போதுமா?
முருகா.
மகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஓட்டோடு கொண்டு வந்து பன்னிரால் பாதம் நம்பி பட்டால் அணிந்து விட்டு மல்லிகை முல்லை சொல்லக்கூடிய மலரை கொண்டு வந்து காம்பறிந்து உனக்கு பாதத்தில் கொண்டு நிரப்பி உன்னை நான் பார்க்கும் பொழுது எமனை காஞ்சியிலே எமனி காமாட்சி
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எம்மாடி ஒரு
காஞ்சியிலே எமனி காமாட்சி எமனி காசிதானில் எமனி விசாலாட்சி எம்மானி மாமதுரையே எங்க அம்மானி மீனாட்சி
அம்மானி மீனாட்சி,
காமாட்சி மதுரை மீனாட்சி
காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி.
காமாட்சி மதுரை மீனாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சியை தாய் வந்தாரா? காசி விசாலாட்சி தாய் வந்தாரா? கைவிடு கைவிடு. அப்பேர் வண்டையம்மா மகனாக இருக்கிற முருகப்பெருமான் ஓட்டோடு கொண்டு உன் பாதத்தில் அநேக வணக்கம் அம்மா.
ராஜா என் அரும மகனே, பெருமையா வாழுவா, பெருமையா வாழுவா அரும மகனே, பெருமையா வாழுவா, அருமையா வாழுவா என் செல்ல மகனே.
இங்கதான் இருக்கிறோம்.
சிறப்பாய் வாழுவாய், சிறப்பாய் வாழுவாய் செல்வ மகனே. சிறப்பாய் வாழுவாய், சிறப்பாக வாழுவாய், சிறப்பாக வாழுவாய்,
சாபாஷ் பாலே.
மகனே, ஓட்டோட்டமா ஓடி வந்து தாய் பாதத்தில் பணிந்தனால் என் உள்ளம் பூரித்து ஆமா அழகான ஆசீர்வாதம் கொடுத்து எழுந்ததா ராஜா.
ஆ ஓட்டோடு கொண்டு வந்து பணிந்தபடியால் உள்ளம் குளிர்ந்து ஏமா அன்னையே எந்தனை உன்னிதமாகவே எம்மா என்று அருகாமல் கூடிய பூத கணங்களை விடுத்து மகனாக கூடிய முருகப்பெருமான் ஓட்டு ஓட்டமும் ஓடி வர வேண்டும்.
ஆ ஓடி வந்து ஆ முருகா ஐயா என்னென்று சொல்லுவேன்?
என்னை அழைத்தா அல்லவா? ஏன் என்ன கூட்டா? ஓ
ஐயா தன்மனாய் புறாயே எங்கள் வடிவே எங்க முருகையா
என்னன்னு சொல்வேனே
நான் என்னென்று சொல்லுவேன் முருகா? என் தன்மனாய் குறையே என் வடிவே எங்கள் முருகையா.
சொல்லுவே ஐயா தன்மான கூரையை எங்கள் வடிவேல் முருகையா.
நான் சாபத்தை யாராலே சரவண முருகையா நான் பாவியால் என்ன செய்வேன்? முருகா, நானும் உன் தந்தையாரும் சதிபதி இருக்க நேரத்துல படியாந்துட்டு வர்றேன்னு போற நேரத்துல
ஓயமா உனக்கு சோதனைகள் வந்தது என்ன? மகனே முருகா, இன்று தினத்தில் லட்சமையெல்லாம் எதை சொல்வது, எதை நான் சொல்லாமல் இருப்பது அப்படி என்று என் மனதானது ஒரு நிலையில் இல்லடா கண்ணே.
ஆமா ஆ ஆமாடா ராஜா.
அப்படி என்று தற்சமயம் அம்மா அனல் பட்டு மெழுகு எப்படி உருகுமைய உள்ளமெல்லாம் உருகுதா கண்ணு முருகா.
ஆமா
அப்படி என்று தற்சமயம் தன்னந்தனியாக உன் முகமும் ஒன்றை குறிக்கிறது, உன் கரமும் ஒன்றை குறிக்கிறது.
ஆமா ஆ
நான் எதை சொல்வது அப்படி என்று சிந்தை கலங்கி நீ இப்பொழுது சோதனையோடு இருக்கின்றேன் கண்ணே.
ஆ ஆ
என் மகனே குமார செல்வமே முருகா கண்ணே சண்முகா அப்படி என்று நீ அழுதக்கண் சென்று வழி இருக்கின்றாய் அம்மா.
ஆமாண்டா ராஜா.
உன் இந்த தினத்தில் முருகப்பெருமான் உனக்கு அருகாமையில் செல்லப்பிள்ளை நான் இருக்க நீ சஞ்சலப்படலாமா?
ஆமா. ஆ
நீ அழுதக்கண் செந்தியோடு இருக்கலாமா?
ஆ
நான் உன் பிள்ளை அல்லவா?
ஆமா.
நான் உன்னுடைய பிள்ளை அல்லவா?
ஆமாடா ராஜா.
நீ எனக்கு தாய் அல்லவா?
ஆமா கண்ணு.
அந்த விவரத்தை உனக்கு வந்த சோதனைகளை நீ சொல்வாயானால் ஒரு நொடிக்குள் ஆலை ஒரு நொடிக்குள் நான் இச்சணமே உன் உன் சோதனையெல்லாம் நான் தீர்த்து வைக்கின்றேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ முருகா எனக்கு சொல்ல மானாதே வல்லையே.
உனக்கு வந்த சோதனை என்ன சொல்லுமா?
வரலன்னா சொல்ல வேணானுங்க.
வேல் முருகா
சொல்ல மனசு வரலன்னா சொல்ல வேணானுங்க.
எனக்கு சொல்ல மானாதே வல்லையே வல்லையே. எனக்கு சொல்ல மானாது வல்லே அல்லல் பாடுதே உள்ளம். எனக்கு சொல்ல மானாது வல்லே அல்லல் பாடுதே உள்ளம். பாடுதே எந்த உள்ளம் ஆடுதே. ராஜா உன் தந்தையார் வேணாம். சரி.
தந்தையாக புரிகிற கைலாய வாசல் அறிவேசன் மகதேவன் காலகண்ட திரிநேத்திரன் என் தந்தை உன்னை அழைத்து அவன் வேதங்களை கேட்டான்.
ஆமா ஆமா கேட்டேன்.
வேதங்களை சொல்ல தெரியாத பரமன், அதாவது அவரிஷம் பபரிஷம் வேதங்களை கேட்டீர்கள்.
ஆமா. கேட்ட போது ஆமா ஆ ஆமா ஆ ஆமாண்டா ராஜா.
அபிரிஷம் பபரிஷம் வேதங்களை கேட்ட பொழுது சிவன் பெரியதா சக்தி பெரியதா இப்படி என்று உங்க இருவருக்கு வாக்குவாதம் வரும் பொழுது அந்த நேரத்தில் சிவன் தான் பெரியது அப்படி என்று தந்தையானவர் சொல்ல
ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமா. அதனால அந்த வார்த்தை பிரகாரம்
அந்த வார்த்தையின் பிரகாரம்.
என் அம்மா சும்மா இருக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா வாயாடிங்க.
ஐ
ஆ இல்லை அவரு சொன்னாருங்க. உங்க அப்பா பரமக்கடவுள் சொன்னாருங்க.
எங்க அப்பா சொல்லலடா வாயாடின்னு, உனக்கு உலக மாதாடா உன் தாயிடாவ அவங்கள போய் வாயாடின்ற வாடி போடுங்க.
ஆமா ஆமா அவர் சொன்னதுதான் நான் உங்ககிட்ட சொன்னேன். ஆமா எனக்கு அம்மா தாங்க.
அப்புறம் நான் வேதங்களை கேட்கும் போது அந்த வேதங்களுக்கு பதில் சொல்லாத எனக்கு பல வார சாபத்தை கூடி மகிழ்ச்சியா போ.
சாபத்தை கொடுத்தார்.
ஆமா, சாபத்தை பெற்று
சாபம் என்னன்னு சாபம் கொடுத்தாரு.
சாப காசன் பதியிலே தேவாண்டி இருந்து மறுபடி
காசி என்பதில் நூறாண்டு தேவாண்டு நூறாண்டு தேவாண்டு அங்கு இருந்து மறுபடி தவத்தில் எந்த விதமான இன்னல்கள் நேராமல் நீ தவங்களை புரிவாயானால் மறுபடி உனக்கு இடமா
நேராமல் ஆமா இடவாக வருவே அப்படி எனக்கு சாபத்தை கொடுத்தார். அந்த சாபத்தை பெற்று நான் யார் துணை கொண்டு அங்க நான் பூஜை நான் புரிவது அப்படின்னு நான் தெகுத்து பார்த்தேன்.
ம்
ஏன்னா சின்ன புள்ள பேச்சு என் பேச்சு நீ கேட்ப, இருக்கிற புள்ள எல்லாம் பூரா கேட்காதுவ. அதனால முருகனை கூப்பிட்டு என் தபத்துக்கு எந்த விண்ணலும் வராமல் நீ காவல் புரிய அப்படின்றதான் உன்னை கூப்பிட்டேன்.
ம் ம் பூஜைக்கு வேண்டிய
பூஜைக்கு சாமான்லாம் கொண்டு ஆமா மலரும் ஜலம் கொண்டாந்து கொடுத்தனா நான் பூஜை புரிவேன்.
மலர்கள் வேண்டும், ஜலங்கள் வேண்டும். நான் உன் பிள்ளை அல்லவா?
ஆமாம்பா.
உன் செல்ல பிள்ளை அல்லவா?
ஆமா ஆமா.
உன் செல்ல பிள்ளை நான் இருக்கா?
ஆ
நீ என்ன ராசி?
சிம்மராசி.
சிம்மராஜி.
எங்க அப்பா என்ன ராசி?
ரிஷபம்.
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 ஆமா.
ஆ, இந்த ரிஷபம்னா என்னடா? எப்படி அது?
ரிஷபம்னா மாடுங்க.
யார மாடு?
இல்லைங்க, ராசி மாடுங்க. ராசி பேர் மாடு.
ஏ, அம்மாவை வெறுத்தும் பலன் அல்ல, என் தந்தையும் வெறுத்தும் பலன் இல்லை.
ஆ புண்ணியம் கிடையாது, புண்ணியம் இல்லை.
நீ போய் சிவன் பெரியதா சக்தி பெரியதா நீ போய் ஏடா கூடமா கேட்க, வேதங்களை கேட்க.
கேட்க கேட்க
எங்க அப்பா கோபம் அதிகரித்து, நீயா ஒரு பெண்ணு, நான் ஒரு ஆடவன், ஒரு ஆடவன் என்ற மரியாதை மரியாதை இல்லாத என்கிட்ட வாய வாய்த்த வாயாடி வாய்த்த வாயாடி
அது எடுத்து. ஆமா. ஆண்டவன். ஆமா. ஆஹா, நீ பேச. ம், வாயாடித்தனமா பேசக்கூடாது.
வாயாடி ஆயிடுச்சே நீ.
ம், வாயாடி வாயாடி.
ஆ வாயாடி வாயாடி வாய் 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 மதமாக எந்த வார்த்தை பேசணும், எந்த வார்த்தை பேசக்கூடாது தந்தையிடம் தெரியாமல் நீ ஏடாகுடமா நீ கேட்க.
ம், ஆமா. ம், அப்படியே தெரில. ம் ம் கேட்க.
என் தந்தை சினம் என்று சொல்ல கோபம் அதிகரித்து உனக்கு சாபத்தை கொடுத்தார்.
ம், அது எடுத்து கொடுத்துட்டாரு.
நீ போய் ஏடாகுடமா வார்த்தை கேட்ப, அவர் ஏடாகுடமா சாபத்தை கொடுப்பார்.
கேட்ப கொடுப்பாரு.
இதான் நடக்குதுன்னு வச்சுக்க இந்த கைலாயத்தில்.
ஆமா, அதான் நடக்குது. வேற என்ன?
ராஜா ஏன்டா நானு
இங்கே இரு, நான் போய் அப்பா ஒரு வார்த்தை கேட்டு வரேன்.
ம், கோவம் வராது. அப்புறம் கேளு, இன்னைக்கு என்ன நிலமை ஆக போகுது? பரம கடவுள் நிலமை. புள்ள வேற கோவமா வர போகுது. சாமி பரமசிவா.
யாரையும் போய் மின்னடி நான் வந்துக்கிறேன் நீ வந்துக்கிறேன்னு சொல்லாதீங்க.
வேணாம் வேணாம்.
திடீர்னு போய் எங்கள் அப்பா ஒரு கோபக்காரர், அவர்கிட்ட போய் மரியாதையா ஆ
ஆமா ஆமா ஆமா. ம், ஆமா. அந்த வடைப்பாகம் கொடுத்தா கொடு, இந்த இடைப்பாகம்.
வட பார்க்கா போடா ஏறி போடா
சரி.
அந்த சட்டை கேட்டா பாகம் தள்ளு என் சங்கராயே என் கையநாதோ. அந்த மங்கையுமை உமை பார்வதியால் என் மகேஸ்வரியே கைலாயவாச சர்வேச மகதேவ காலகண்டன் நீ திருநேத்திரா தற்சமய சதியும் பதிமானங்கள் இருப்பீர்கள் அல்லவா?
ஆமா ஆமா.
இப்பொழுது என் தாய் இல்லாமல் தன்னந்தனியா இருக்கின்றீர்கள்.
ஆஹா.
இது நீதியா, தர்மமா, முறையா, தகுமா?
ஆ.
என் கைலாயவாசா, நீ என் அன்னையை பார்த்து நீ காளியாகவும் திருசூலியாகவும் பேயாகவும் பிசாசாகவும் நீ போக கடவுது என்று சாபத்தை நீ கொடுப்பது நல்லதா?
ஆஹா. ஆமா. ஆ. ஆஹா. ஆமா.
என் தாய் தற்சமயம் எந்த தவறு செய்தாலும் உன் மனதிலே கோபத்தை அடக்கி என் தாயை விளங்கி வரக்கூடிய உமா மகேஸ்வரியை நீ இடபாகம் இடபாகத்தில் வைத்து உலக மக்களுக்கு நீ தற்சமய உமா மகேஸ்வரன் உமா மகேஸ்வரி தாய் தந்தை அல்லவா நமக்கு அருள் பாலிக்கின்றார்கள் அப்படின்னு உலக மக்கள் எல்லோரும் உன்னை போற்றி புகழ்ந்து கொண்டாடுவார்களே.
ஆ. ஆஹா. ஆ. ஆமா. ம்.
இந்த நேரத்தில் கைலாயத்தில் தற்சமயம் தன்னந்தனியாக சோகமா இருக்கின்றீர்களே. என் தாயார் விளங்கி வரக்கூடிய உமா மகேஸ்வரி உன் இடபாகத்தில் இல்லாமல் சஞ்சலத்தோடு இருக்கின்றீர்களே. நீ இப்படி இருக்கலாமா? இது நீதியா? இது தர்மமா? இது முறையா? இது தகுமா? நீ சாபத்தை கொடுக்கலாமா?
ம்
பரம கடவுளே.
பரமசிவா
சுந்தரமூர்த்தியா பையன் பேச தெரியாது இருந்தமான கல்யாணம் பண்ணிட்டு அது என்ன என்ன வேலை என்கிட்டே வந்துக்க
நல்லா பேச சொல்றியா? கல்யாணம் தான் பண்ற வேலைய. ம்.
அது மாட்டுன்னு பேசிக்கலாம்.
ஆமாம்மா.
அப்ப செந்தில் வாடி வேளாவானே உந்தன் தாய பெரிதாக செந்தில் வாடி வேளாவானே உந்தன் தாய பெரிதாக ஏசுராய் என்னை ஏசுராய்
ஏசுராய் என்ன ஏசுராய்.
ஏசுராய் என்னை ஏசுராய். உன் தாயானவள் என்ன செய்தார்? ஏன் அப்பா அப்படிப்பட்ட சாபத்தை கொடுத்தார்? அப்படி என்ன தெரியாம நீ மாட்டுக்கு என்னை பெரிய மனுஷன் மாதிரி வந்து நீ மாட்டுக்கு என்ன என்ன வேலை தேக்கிற என்னடா?
அந்த வாசுதேவன் மைத்தூளாரே தேவா தேவா தன்னை
சரி விடு.
கைலாய வாசா சர்வேசா மகதேவா காலகண்ட திரிநேத்திரா உமா மகேஸ்வரியின் தாயானது உன் இடபாகத்தில் இல்லை என்றால் உனக்கும் அந்த சக்தியான இருக்காது, அந்த அம்மாவுக்கு அது பெருமை இருக்காது.
ம் ஆமா. ம் இருக்காது.
எங்க அம்மா எந்த தவறு செய்தாலும் நம்ம மனைவி தவறு செய்து விட்டாலே அப்படி என்று நீ மனதிலே பொருட்படுத்தாமல் என் தாய்க்கு சாபத்தை கொடுக்கலாமா?
ம் ம் ஆமா. ம்
அவங்களுக்கு இடபாகத்தை கொடுக்க வேண்டும் அப்படி என்று மனதிலே கருதி நான் வந்திருக்கின்றேன்.
ம் ம்
நைனா, எங்க அப்பா எங்க அம்மாவுக்கு இடபாகம் கொடு,
ஓ
ம் அதுக்கு தான் வந்துடுறாரு போலுக்கு.
அம்மாவுக்கு இடபாகம் கொடு
ம் நான் யாரு?
இவன் வந்தா
நைனா, கொடு நைனா.
ஆ எப்போ டிக்கெட் எடுத்து எப்போ எடப்பாளையம் போய்
வாடா.
இடபாகல்ல
எடப்பாங்கப்பா.
நான் வந்து சரி அப்பா எதுவும் சொல்லியிருக்க மாட்டாரு, அம்மா சொன்னது நியாயமா, ஏன்பா சாபத்தை கொடுத்த அப்படின்னு கேட்க கேட்பான் அப்படின்னு வந்தான்.
ஆ ம் ம் வந்தா
அவன் அம்மா அவன் ஆத்தாளுக்கு பண்ணிக்கிட்டு வந்து இடப்பாக்க என்ன கேட்கறான்டா.
நிறைய பிள்ளைங்க அப்படிதான் அப்பவனு ஆத்தாளுக்கு பறிஞ்சுன்னு போறாங்க அப்பங்கிட்ட. ம் ம் ம்
ஏய், உன் தாயானவள் என்ன செய்தால் தெரியுமா?
என் தாயாக விளங்கி வரக்கூடிய உமா மகேஸ்வரி எந்த தவறு செய்தாலும் நீ மன்னிக்க வேண்டும் நைனா.
சூரிய
எங்க அம்மாவுக்கு இடபாகம் கொடு நைனா. நீ நான் உன் சின்ன பிள்ளை அல்லவா, உன உனக்கு செல்ல பிள்ளை அல்லவா, நான் முருகப்பெருமான்.
நாட்டாம நாட்டாமத்தனம் பண்ண வந்திருக்கிறேன் நீ நாட்டாமத்தனம் பண்ண வந்திருக்கிறா ஏண்டா? வாயாடு உன்னன் தாயார் அவள் பேயாடி போறப்பா. அப்பா வாயாடி உந்தன் தாயாரு அவள் பேயாடி போறப்பா. ஆச்சுதே கிரேசமாச்சுதே ஆச்சுதே. ஏய்
எங்க அம்மா வாயாடியா?
ம்.
எங்க அம்மா வாயாடிதா?
அவர் தான்.
நீ என்ன ஓகேமா?
ஆ, என்ன சொல்கிறா?
நீ என்ன ஓகேமா?
ஆஹா.
ஏய் ஏய்
நீ என்ன எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா? நீ எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
எப்பேற்பட்ட ஆள்? எப்பேற்பட்ட ஆள்?
நீ யாரால எப்பேற்பட்ட சோதனை செய்திருக்கின்றாய்?
ஆஹா.
நீ சோதிக்கூடிய வள்ளல், சோதி சோதனையில் மிகுதி உற்றவர் எங்க நைனா.
ஆமாம் ஆமாம். ம்.
ஒரு ஆளை சோதிக்கணும்னா கொஞ்சம் நஞ்சமா சோதிக்க மாட்டார்.
ஐயோ.
அவன் அல்லல் பட்டுடணும்.
ஆமாம்.
அப்பேற்பட்ட சோதனை கடவுள் யாரு?
கடவுள் இவர் தான்.
கைலாய வாச.
ம்.
பிட்டுக்கு மண் சுமர்ந்தவா கைலாய வாச. சாதாரண பிட்டுக்கு புட்டு இல்லடா,
ஆ, புட்டுக்கு. ஆ, பிட்டு பிட்டு. ஆ, பிட்டுக்கு.
அந்த பிட்டுக்கு நீ தற்சமயம் பிரம்பினால் அடிய அடியும் பட்டாய்.
ஆ, பாலோவில் போய் கேட்டால் கொடுக்க போகிறாங்க. இதுக்கு ஏன் பெரம்பல் அடி வாங்குறது?
உத வாங்கி உனக்கு திருந்த திருந்தாது.
ஆ தி ஆ ஆ.
ஒரு மானிடன், ஒரு நர மானிடன், நீ ஒரு தெய்வம், அவனிடம் பிரமண அடிபட்டிய நீ ஒரு தெய்வமா?
மானிடன். தெய்வம். ம் ம்.
நீ
இங்கே ஒரு தெய்வமா?
பழமொழி ஒன்னு
நீ கடவுளா? நீ?
ம்.
சொல்லுவாங்க, பிள்ளைதான் வயது மூத்தான் பிதாவின் சொல் புத்தி கேளான் அப்படின்னு சொல்ற மாதிரி எம்மோண்டு அது
ஆ. ஆமாம். கேளான். ம் ம்.
ஓ, எங்க அம்மா
யோவா அவன் சொல்லி கொடுத்து அனுப்பியிருப்பான்.
ஆ.
யானு கேளு, அவன் யானு கேளு சொல்லி கொடுத்து அனுப்பியிருப்பான்.
இடபாகம் கொடுத்தால் ஆச்சு, இல்லைன்னா முருகனுடைய கோபத்திற்காளாக.
ஆச்சு. ஆ, அப்புறம் ஏங்க தகப்பன் சாமிங்க.
உனக்கான தகப்ப சாமிய தந்தைக்கு உபதேசம் செய்த பரம்பொருள்.
ம். ஆமா. ஆ, பின்ன என்ன?
அந்த திமிருல தான் பேசுறேன், வேற
உன்னோட பெரிய ஆளு.
எங்க அம்மாவுக்கு இடம், எங்க அம்மாவுக்கு இடபாகம் கொடுக்க போறியா இல்லையா?
என்னமா இல்ல முடியாது. ஏய், எப்படி என்றால் அவள் பேச்சை கேட்டு நீ வந்தாய் அல்லவா, அவளுடனே தேவாண்டு நூறாண்டு நீயும் கழித்து போ.
ஆமா. ஆ ஆ
சாபம்.
உன் சாபம் என்ன ஒண்ணு பண்ணாது. உனக்கு அஞ்சு முகம், எனக்கு ஆறு முகம்.
ஆமா, உனக்கு அஞ்சு முகம். ஆ, ஆறு முகம்.
என்ன அசைக்கு.
ஒரு பையன்
அந்த தான் இவ்வளவு திமிரா பேசுறவன் நீ அப்பான்னு தெரியாத.
சரவண பொய்கையில் பிறந்தவன் சரவணன்.
சரவணன்.
இந்த சரவணன் எனக்கு ஆ எனக்கு எத்தனை எழுத்து தெரியுமா?
ஆ, எத்தனை எழுத்துங்க?
ஆறு எழுத்து.
ஆமாங்க,
எனக்கு ஐந்து எழுத்து.
உனக்கு அஞ்சு எழுத்தியா?
ஐந்து எழுத்து. ஆமா
நீ அஞ்சு எழுத்தை வச்சுக்கிட்டு நீ இவ்வளோ திமிருதா இருக்கும் பொழுது நான் ஆறு எழுத்தை வச்சிருந்தேன், எனக்கு எவ்வளோ திமிரு இருக்கும்.
ஆமா. ஆ, கண்டிப்பா இருக்குங்க.
வேலையை பாரு, உன் சாபம் ஒன்று என்ன ஒன்று அசைக்கு பார்க்கலாம்.
ஏய் ஏய், அவன் அவன் எள்ளு, இவன் எலி புழுக்க.
ஆ, ஆ. ஆ இங்கே எள்ளு எலி ரைட் நடத்துங்க.
எலி புழுக்குடா அருகில்லடா.
ம்
அவத்தான் சாபத்தை பற்றி என்ன ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எள்ளுதான் எண்ணெய்க்கு காய்த்த தவிர எலி புழுக்க ஏன்டா நீ அவன் கூட போய் காய
என்னண்ணா? ஆ.
நான் எள்ளி போடுகிறேன், உன்னை போய் வந்து பேசுறேன்.
போறது? போ போ போ.
போய் போலாமா?
ராஜா. ஆ
அவர் கிடையாது நாங்களும் அவனுங்க.
பாபா வாடா ராஜா, ஒன்னு நம்பி தாண்டா நாங்க.
காசி என்பதி, காசி என்பதினா காஞ்சி மாநகரம்.
ஆமாமா மகனே. ஆ ஆமா, காஞ்சமா நகரம்
எங்க ஆ காஞ்சி மாநகரம் போயிட்டே இருப்போமா?
போய்.